தமிழக வெற்றி கழகத்துடைய கள அரசியல் எப்படி ஐயா இருக்கு?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் வேணாலும் வரலாம். திரிசான்னு ஒரு நடிகை ஒருத்தர் இருக்காங்க. அந்த அம்மா ஒரு புது கட்சி ஆரம்பிச்சா தமிழ்நாட்டு மக்கள்லாம் அந்த கட்சி பின்னாடி போயிடுவோம். இது எங்களுடைய அரசியல் அறிவு. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஒன்று சினிமா கவர்ச்சி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பணம். இந்த ரெண்டு தான், அந்த கவர்ச்சி பணமும் தான் தமிழ்நாடு அரசியலில் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கு.
தவெக தலைவரான விஜய் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மதுரையில 21ஆம் தேதி மாநாடு நடத்த போறதா சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ம்
இதை பத்தி தங்களுடைய கருத்து என்ன ஐயா?
ம் இவர் மாநாடு நடத்துகிறாரு. ஓரணியில் தமிழ்நாடுன்னு முதலமைச்சர் போகிறாரு. மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் போகிறாரு.
தமிழகத்தை மீட்போம்.
இன்னொரு தலைவர் வந்து மருத்துவர் அன்புமணி, அவர் உரிமை மீட்க தலைமுறை காக்கான்ட்டு போகிறாரு. இன்னொரு அம்மா வந்து அவங்க என்ன போகிறாங்கன்னா சொல்லிக்கிட்டு உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்ட்டு போகிறாங்க.
ஐயா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து நடிகரா இருந்து அதுக்கப்புறம் தான் முதல்வரா ஆனாங்க.
ம்
சோ அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் நடிகரா இருந்து முதல்வரா ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒப்பிட்டு பாக்குறாங்க இல்லையா?
ம்
விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆருக்கு ஈக்குவல் அப்படின்ற மாதிரி ஒப்பிட்டு பாக்குறாங்க இல்லையா?
ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை எப்படி பார்க்குறேன்னா, ஏன் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு தான் அரசியல் அறிவு அதிகமாக இருக்குதா? ஏன் எங்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு அரசியல் அறிவு இருக்காதா?
seeman அவர்கள் வந்து எப்படி கொள்கை சார்ந்து பேசுறாங்க, பட் விஜய் அவர்கள் அந்த அளவுக்கு கொள்கை சார்ந்து இப்போதைக்கு பேசல. இருந்தாலுமே seeman அளவுக்கு வந்து விஜய் வந்துருவாரு, சீமானை தாண்டி வந்து விஜய் வந்துருவாருன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
வரலாம், எதுவும் நடக்கலாம். என்னுடைய பார்வையில் எப்படி பார்க்குறோம்னா, வாக்காளர்களாகிய நாங்கள் செம்மறியாடுகளாக இருக்கிறோம். அதனால தான் அவங்கெல்லாம் ஓநாய்களாக இருந்துக்கிட்டு வேட்டையாட வந்துட்டாங்க. மூடு மூடு TASMAC மூடு, மூடு மூடு TASMAC மூடுன்னு ஆடுன ஆட்டம் கொஞ்சமா நஞ்சமா ஆடுனார்ல பாடுனார்ல. அதே நேரத்தில் அப்போதே எதிர்க்கட்சி தலைவர் mk stalin பதாகையை ஏந்திக்கிட்டு TASMAC மூடுன்னு சொல்லி கருப்பு உடையோட வந்து நின்னார்ல. கவிஞர் கனிமொழி ஒரு படி மேலே போய் அந்த அம்மா என்ன பதிவு பண்ணாங்க? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகம், இதற்கு காரணம் TASMAC மதுக்கள் பதிவு பண்ணாங்களா இல்லையா? வள்ளுவர் வழி பின்பற்றினாலதான் கலைஞர் கருணாநிதி அவ்வளவு நாட்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்க முடிஞ்சது. எப்படி மாத்திக்கிட்டாரு? கருணா நிதி, உதய நிதி, இன்ப நிதி, தயா நிதி, கலா நிதி, அறிவு நிதி, நிதியை முன்னிறுத்தினாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் அவ்வளவு நாட்கள் முதலமைச்சராக இருந்திருக்காரு.
செத்தாத்தான் கோடி போடுவாங்க. ஆனா அரசாங்கம் ஆண்டுதோறும் கோடி போடுறாங்க எங்களுக்கு. இலவச வேட்டி, இலவச சேலை கொடுக்குறாங்கல்ல, புது வேட்டி புது சேலையும் கொடுக்குறாங்கல்ல. அந்த வேட்டி எவ்வளவு ரூபா போரு? ஒரு 50 ரூபா போரு. மருத்துவமனையில் புண்ணு கட்டுற துணி மாதிரி இருக்குது.
வேந்தர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு கள் இயக்க கள ஒருங்கிணைப்பாளர் திரு கள் நல்லசாமி இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசி பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா, இப்ப வந்து தவெக தலைவரான விஜய் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மதுரையில 21ஆம் தேதி மாநாடு நடத்த போறதா சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ம்
இதை பத்தி தங்களுடைய கருத்து என்ன ஐயா?
ம் இப்போ மாநாட்டினுடைய நோக்கம் என்ன?
விஜய்
மாநாட்டினுடைய நோக்கம் என்ன? அது முதல்ல வேணும். எந்த நோக்கத்துக்காக இந்த மாநாடு நடத்தப்படுது? மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காகவா? அப்படி தீர்வு காண்பது என்றால் எந்த பிரச்சனையை பற்றி அவங்க பேச போறாங்க, தீர்மானம் நிறைவேற்ற போறாங்க? இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனை என்ன? Kaveri. Kaveri is our life line. 75% மக்கள் காவிரி நீர் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். 28 ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி 7 ஆண்டுகள், இந்த 35 ஆண்டுகள்ல கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு எப்ப தண்ணி திறந்து விட்டாங்க? தீர்ப்பு மதிச்சு இல்லவே இல்லை. இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும். அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டையும் புதுச்சேரியும் வடிகாலா வச்சுதான் திறந்திருக்காங்களே வழிய, தமிழ்நாடும் புதுவையும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. இதுக்கு என்ன தீர்வு? இந்த 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் சரியான இலக்கை நோக்கி திமுக, அண்ணா திமுக இந்த வழக்கு நடத்துனாங்களா? என்னதான் இதுக்கு தீர்வு? இதை பத்தி ஏதாச்சும் சொல்ல போறாங்களா? இல்லையே. ஆட்சி பிடிக்கணுங்கிற ஒற்றை இலக்குல தான் அவங்க வந்து மாநாடு நடத்துறாங்க. அதனால மக்களுக்கு என்ன பயன்? வாக்காளர்களுக்கு என்ன பயன்? நீங்க அவங்களுடைய இலக்கு ஆட்சி பிடிக்கணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கு ஆட்சி தக்க வைக்கணும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவரு ஆட்சி வந்து பிடிச்சு மீண்டும் முதலமைச்சராகணும். அந்த ஒற்றை இலக்கை நோக்கித்தானே பயணிக்கிறாங்க. மக்களுடைய நலனை பத்தி யாரும் யோசிக்கிறது இல்லையே. இவர் மாநாடு நடத்துறாரு, ஓரணியில் தமிழ்நாடு முதலமைச்சர் போறாரு, மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் போறாரு.
தமிழகத்தை மீட்போம்,
இன்னொரு தலைவர் வந்து மருத்துவர் அன்புமணி, அவர் உரிமை மீட்க தலைமுறை காக்கான்ட்டு போறாரு. இன்னொரு அம்மா வந்து அவங்க என்ன போறாங்கன்னா சொல்லிக்கிட்டு இல்லம் தேடி உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்ட்டு போறாங்க.
உள்ளம் நாடி.
அவங்களுடைய இலக்கு என்ன? அரசியல் ஆதாயம் பெறுவதை தவிர எந்த இலக்கு? அதே மாதிரி விஜய் அவர்களுடைய இலக்கு ஒற்றை இலக்கு தான். நீங்க இதை பற்றி ஏதாச்சும் பொலிட்டிக்கல் ஐடியாலஜி பற்றி ஏதாச்சும் இது பேச போறாங்களா? இல்லை என்னென்ன திட்டங்களை வச்சிருக்கிறோம்னு ஏதாச்சும் அறிவிக்க போறாங்களா? இல்லையே. அவருக்கு அரசியல் அறிவு எப்படி வரும்? ஒரு திரைப்பட நடிகர், யாரோ எழுதின வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சவங்க. அவருக்கு எப்படி அரசியல் அறிவு வரும்? ஒரு பாடல், திரைப்பட பாடல், அந்த பாடலை எழுதியவர் ஒருத்தர், பாடியவர் இன்னொருவர். அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதடுகளை அசைத்தவர் தான் அந்த நடிகரும் நடிகையும். ஆனா என்ன சொல்றோம் நாம? அந்த யார் அந்த உதடுகளை அசைச்சாங்களோ அவங்களுடைய கொள்கை விளக்க பாடல்ங்கிறோம். இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அறியாம இருந்துகிட்டு இருக்கு. அதனால விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். சுய பரிசோதனை செய்து கொண்டு உங்களை எடை போட்டு விடை கண்டு நீங்கள் அரசியலுக்கு வாருங்கள், வரவேற்கின்றோம். எழுதினவ ஏட்டக்கெடுத்த, பாடினவ பாட்டை கெடுத்த, ஆட்சியில் அமர்ந்தவர் நாட்டை கெடுத்தாருங்கிற சொல்லு உங்களுக்கு வரக்கூடாது. அந்த ஒற்றை இலக்கில் தான் நாங்கள் சொல்கிறோம், வேற எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களை எல்லாம் வந்து ஆளுமை உள்ளவர் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இடது கால தூக்குன்னா 200 பேர் சீமன்ன பேரல் மாதிரி உருள்றாங்க. வலது கால தூக்குன்னா வந்த கூட்டமெல்லாம் அப்படியே சரியுது. இவ்வளவு ஆளுமை உங்களுக்கு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் விசிலடிக்கிறோம் அந்த திரைப்பட அரங்கத்தில். அப்படிப்பட்ட ஆளுமை உள்ளவர் இருக்க வேண்டிய இடம் இந்திய பாகிஸ்தான் எல்லை. அங்கே உங்களை கொண்டுட்டு போய் நிறுத்தியிருந்தா துருப்புக்கள் யாராச்சும் எல்லை பக்கம் வருவாங்களா, வாலாட்டுவாங்களா, தீவிரவாதம் நடக்குமா? வாய்ப்பே இல்லையே. நீங்கள் இருக்க வேண்டியது எல்லை இல்லை, தமிழ்நாடு அரசியல் களம் அல்ல. நீங்கள் அரசியல் அறிவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வாங்க, இல்லை வேணா அருள் கூர்ந்து வராதீர்கள். அதான் நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு நடிகர், அவர் ரஜினின்னு ஒரு நடிகர், அவர் கிட்டத்தட்ட என் வயசு இருக்கு அவருக்கு. அவர் என்ன கதாநாயகனாக நடிச்சிட்டு இருக்கார். அவரை நம்பி மோசம் போனவங்க எத்தனை பேர்? நான் அரசியலுக்கு வருவது உறுதி சொன்னாரா இல்லையா? சொன்னார்ல, வந்தாரா? அவரை நம்பி எத்தனை பேர் பசங்காய்ச்சினாங்க, எத்தனை பேர் போஸ்ட் ஒட்டினாங்க, எத்தனை பேர் கட் அவுட்டு வச்சாங்க, அந்த கட் அவுட்டு கொண்டு குடம் குடமாக பகலை ஊத்துனாங்க. 100 ரூபா டிக்கெட்டை 2100 ரூபாய்க்கு வாங்கி பார்த்தவங்க எத்தனை பேர்? கடல் வற்றி கருவாடு தின்னலாம் என்று எண்ணி குடல் வற்றி செத்ததாம் கொக்கு. அந்த அடிப்படையில் மோசம் போனவங்க எத்தனை பேர்? அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை நம்பி வரக்கூடியவங்களை நீங்கள் வந்து பாழுங்கணத்தில் இறக்கிறாதீங்க. அதான் நாங்கள் கேட்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
தமிழக வெற்றி கழகத்துடைய கள அரசியல் எப்படி ஐயா இருக்கு?
கள அரசியலை பொறுத்த அளவில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் வேணாலும் வரலாம். இன்னைக்கு வந்து திரிசான்னு ஒரு நடிகை ஒருத்தர் இருக்காங்க. அந்த அம்மா ஒரு புது கட்சி ஆரம்பித்தா தமிழ்நாட்டு மக்கள்லாம் அந்த கட்சி பின்னாடி போயிடுவோம். இது எங்களுடைய அரசியல் அறிவு. அந்த அளவுக்கு தான் இருக்குது.
நீங்கள் இன்னைக்கு வந்து ஒன்று சினிமா கவர்ச்சி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பணம். இந்த ரெண்டு தான், இந்த கவர்ச்சி பணமும் தான் தமிழ்நாடு அரசியலில் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நான் வந்து நாளைக்கு 2026 தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆக முடியும். நம்புறீங்களா? நம்பித்தான் ஆகணும். எங்கள் தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி. அந்த தொகுதியில் வாக்குக்கு 10,000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களிடம் பணம் இருந்து அதை வாக்காளர் கைகளில் கொண்டு சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு நாணயமான அடியார்கள் என்னிடம் இருந்தால் நான் தான் 2026 மொடக்குறிச்சி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர். அதே மாதிரி 234 தொகுதிகளில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணம் என்னிடம் குவிந்து கிடந்தால் அதை வாக்காளர் கைகளில் கொண்டு சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு 234 தொகுதிகளிலும் என்னிடம் விசுவாசமான அடியார்கள் இருந்தா நான் தான் 2026 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இந்த இலக்கை நோக்கித்தான் தமிழ்நாடு அரசியல் போயிட்டு இருக்கு.
ஐயா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து நடிகரா இருந்து அதுக்கப்புறம் தான் முதல்வரா ஆனாங்க.
ம்
சோ அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் நடிகரா இருந்து முதல்வரா ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஒப்பிட்டு பாக்குறாங்க இல்லையா?
ம் ம்
விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆருக்கு ஈக்குவல் அப்படின்ற மாதிரி ஒப்பிட்டு பாக்குறாங்க இல்லையா?
ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை எப்படி பார்க்குறேன்னா, ஏன் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு தான் அரசியல் அறிவு அதிகமாக இருக்குதா? ஏன் எங்கள் மாதிரி இருக்கக்கூடிய விவசாயிக்கு அரசியல் அறிவு இருக்காதா? அரசியல் பற்றிய தெளிவு எங்களுக்கு இருக்காதா? இன்னைக்கு எத்தனை பேர் சினிமா நடிகர்கள் விகிதாச்சாரம் மொத்த மக்கள் தொகையில் எத்தனை பேர்? 0.001 இருப்பாங்களா? அவங்க மட்டும்தான் இருக்கணுமா? ஆக 60 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசியலில் சினிமா ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்குதே. அண்ணா யாரு? சினிமாவிலிருந்து வந்தவர் தான். கலைஞர் யாரு? சினிமா துறையிலிருந்து வந்தவர் தான். எம்ஜிஆர் யாரு? ஜெயலலிதா யாரு? இவங்க தானே ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க, ஆளுமையோட இருந்துகிட்டு இருக்காங்க. ஆக சினிமா துறை தானே ஆண்டுகிட்டு இருக்குது. பிற துறைகளெல்லாம், துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசியல் அறிவு சுத்தமாக இல்லையா? இதை எடை போட்டு விடை காண வேண்டாமா மக்கள்? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்களிக்க வேண்டியவர்களே வாக்காளர்கள். அந்த அடிப்படை புரிதல் எங்க போச்சு? இப்போ ஒரு அண்மையில் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அறம்ங்கிற ஒரு திரைப்படம் வந்தது.
நயன்தாரா அவர்கள் நடிச்சிருந்தாங்க.
நயன்தாரா நடித்தது. அதில் வந்து நல்ல ஒரு மாவட்ட ஆட்சியராக நடிச்சிருப்பாங்க. அதுக்கு பின்னாடி கேரளா பத்திரிகையில் பதிவு பண்ணுறாங்க, நயன்தாரா நல்ல மாவட்ட ஆட்சியராக ஒரு திரைப்படத்தில் நடித்து தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில் இடம் பிடித்து விட்டார். இதை தொடர்ந்து மற்றுமொரு திரைப்படத்தில் நல்ல அரசியல்வாதியாக நடித்து அதை தொடர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தால் அந்த கட்சி வெற்றி பெறுவதும் அவர் முதலமைச்சராவதும் உறுதி. ஏனென்றால் தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள். இப்படி ஒரு கேரள பத்திரிகை பதிவு பண்றாங்கன்னா அது எப்படி இருக்குதுன்னா, ஒவ்வொரு தமிழனை ஒவ்வொரு தமிழ்நாட்டு வாக்காளனையும் பிஞ்சு போன செருப்புல செவினி செவினியா அடிச்சு மாதிரி இருக்குது.
இதுக்கு வடிகால் என்ன?
ஐயா, என்னதான் வந்து விஜய் அவர்களுக்கு அரசியல் தெரியல, அவங்க வந்து களத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்தாலுமே இளைஞர்கள் வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க, தவெக தலைவர் அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
ம் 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 ம்
இதை உங்களுடைய பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறோம்னா, என்னுடைய பார்வையில் எப்படி பார்க்குறோம்னா, வாக்காளர்களாகிய நாங்கள் செம்மறியாடுகளாக இருக்கிறோம். அதனால தான் அவங்கெல்லாம் ஓநாய்களாக இருந்துக்கிட்டு வேட்டையாட வந்துட்டாங்க.
சீமானோட ஒரு சிலர் வந்து ஒப்பிட்டு பார்ப்பாங்க. seeman அவர்கள் வந்து எப்படி கொள்கை சார்ந்து பேசுறாங்க, பட் விஜய் அவர்கள் அந்த அளவுக்கு கொள்கை சார்ந்து இப்போதைக்கு பேசல. இருந்தாலுமே seeman அளவுக்கு வந்து விஜய் வந்துருவாரு, சீமானை தாண்டி வந்து விஜய் வந்துருவாருன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
வரலாம், எதுவும் நடக்கலாம். தமிழ்நாடு அரசியலில் எதுவும் நடக்கலாம். நாங்கள்லாம் செம்மறியாடுகளாக இருந்தால் அவர் ஆட்சியாளராக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
இந்த கருத்து வந்து எப்பயுமே இருந்துட்டே இருக்கு ஐயா. அதாவது எப்படின்னா, புதுசா வந்து இலவசங்களை வந்து அள்ளி கொடுத்துட்டா மக்கள் பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்துடுவாங்க, பழைய எல்லாத்தையுமே அவங்க மறந்துடுவாங்க, வாக்குகள் வந்துரும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து எப்பயுமே இருந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
இதுக்கான தீர்வா என்னதான் ஐயா இருக்கும்?
சரி, 2021 தேர்தல் நடந்ததில்ல, அதுக்கு முன்னாடி சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாடு பட்ட கடன் எவ்வளவு? எவ்வளவு? 4.5 லட்சம் கோடி. 4.5 லட்சம் கோடி. ஆனால் 2021க்கு பின்னாடி இந்த 4.5 ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு வாங்கி இருக்கக்கூடிய கடன் 4.5 லட்சம் கோடி. மொத்தம் 9 லட்சம் கோடி. இதை எப்போ திருப்பி செலுத்துறீங்க? இதை பற்றி யாராச்சும் நாங்கள் வாய் திறக்கிறோமா? இன்னைக்கு வளம் வர்றாங்கல்ல தமிழ்நாடு முழுவதும். மு.க. stalin வர்றாரு, எதிர்கட்சி தலைவர் வர்றாரு, எதிர்கட்சி தலைவர்கள் வர்றாங்க, சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க. நாங்கள் யாராச்சும் வாக்காளர்களாகிய நாங்கள், எஜமானர்களாகிய நாங்கள் அவங்கள பார்த்து இதை கேட்குறோமா? இல்லையே. அந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அந்த இடத்துல விஷம் இலவசமாக விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னா கேள்விப்பட்டா நாங்கள்லாம் போய் வரிசையாக நின்று வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிடுவோம். அந்த அளவுக்கு நாட்டில் மூளைச்சலவை நடந்திருக்குது. இதுதான் யதார்த்த நிலை.
ஐயா, இப்போ வந்து விவசாயிகள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டுட்டு இருந்தாங்க.
ம்
அதை தொடர்ந்து இப்போ வந்து பணியாளர்களுமே, அதாவது தூய்மை பணியாளர்களுமே போராட்டத்துல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு துறையில இருக்கிறவங்களும், அதாவது அடிமட்டத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இப்போ போராட்டத்துல ஈடுபட்டுட்டே இருக்கிறாங்க.
ம்
சோ ஆளுங்கட்சி வந்து சரியா ஆட்சி பண்ணல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்குங்களா உங்களுக்கு?
ம் ஆளுகின்ற கட்சியை பொறுத்த அளவில், இந்த கட்சியை பொறுத்த அளவில் சரியாக செய்யலைங்கிறத என்னுடைய கருத்து. அதாவது எதை முன்னிறுத்தி ஆட்சிக்கு வந்தாங்க?
அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே அது கொடுத்திருந்தாங்க.
தேர்தல் நேரத்தில் எதை முன்னிறுத்தினாங்க? பிரசாந்த் கிஷோர் தான் தேர்தல் வியூக களம் வந்து திமுக அதனுடைய கூட்டணிக்கு அமைச்சு கொடுத்தாரு. பிரசாந்த் கிஷோர் எவ்வளவு வாங்கினார்? பிரசாந்த் கிஷோர் 250 கோடி ரூபா வாங்கினதாக சொல்லப்படுது. அந்த தேர்தல் வியோக காலத்துக்கு என்ன அமைச்சு கொடுத்தாரு? மது விலக்கை முன்னிறுத்துங்கள், ஆட்சியை பிடித்துக் கொள்ளலாம். கோவன்கிற ஒருத்தர்கிட்ட சொல்லி அவர் கோவன் குதிச்ச குதி கொஞ்சமா நஞ்சமா? மூடு மூடு TASMAC மூடு, மூடு மூடு TASMAC மூடுன்னு ஆடுன ஆட்டம் கொஞ்சமா நஞ்சமா? ஆடுனார்ல பாடுனார்ல. அதே நேரத்தில் அப்போதே எதிர்க்கட்சி தலைவர் மு.க. stalin பதாகையை ஏந்திக்கிட்டு TASMAC மூடுன்னு சொல்லி கருப்பு உடையோட வந்து நின்னார்ல. கவிஞர் கனிமொழி ஒரு படி மேலே போய் அந்த அம்மா என்ன பதிவு பண்ணாங்க? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் இளம் விதவைகள் அதிகம், இதற்கு காரணம் TASMAC மதுக்கள். பதிவு பண்ணாங்களா இல்லையா? 4.5 ஆண்டுகள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு காட்சியில் மாற்றம் ஏற்பட்டதா? இதை யாராச்சும் நாங்கள் கேட்குறோமா? இன்னைக்கு எல்லாம் விஞ்ஞான முறையில் ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 234 தொகுதிகளில் அங்கங்க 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 கொண்டு போய் பணத்தை வச்சுட்டாங்க. தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்த பிறகு யார் சிக்குவோம்? எங்க மாதிரி விவசாயிகள் சந்தசாரிக்கு ஆடு மாடு வாங்க போனால் இன்னைக்கு மாடெல்லாம் வந்து 50,000 1 லட்ச ரூபா சர்வ சாதாரணம். 50,000 ரூபாய்க்கு மேலே போனால் எங்களை பிடிச்சிக்கிட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. ஏதோ திருமணத்தை முன்னிறுத்தி நகை வாங்குறதுக்கு ஜவுளி வாங்குறதுக்கு நகரத்துக்கு வந்தால் அவங்கள தொல்லை பண்ணுவாங்க. ஆக அரசியல்வாதிகள் சிக்கவே மாட்டாங்க. அவங்க தான் விஞ்ஞான முறையில் ஏற்கனவே கொண்டுட்டு போய் அங்கங்கே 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 கொடுத்து வச்சுட்டாங்களே, தேர்தல் ஆணையம் என்ன பண்ண முடியும்? எந்த நடவடிக்கை எடுக்க முடியாதே. அதுதான் இன்னைக்கு நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வழியில தான் ஆட்சி பண்ணுறாங்க. வள்ளுவர் வழியை பின்பற்றுனதுனால தான் கலைஞர் கருணாநிதி அவ்வளவு நாட்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்க முடிஞ்சது. வள்ளுவர் என்ன சொன்னார்? அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை. பொருளை முன்னிறுத்துறாரு கலைஞர். அவர் பேர் என்ன? பெத்தவங்க பெரியவங்க வச்ச பேர் என்ன? தட்சணாமூர்த்தி. எப்படி மாத்திக்கிட்டாரு? கருணா நிதி, உதய நிதி, இன்ப நிதி, தயா நிதி, கலா நிதி, அறிவு நிதி. நிதியை முன்னிறுத்தினாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் அவ்வளவு நாட்கள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி குடும்பத்தை முன்னிறுத்துறாரு. அதுவும் வள்ளுவர் வழிதான்.
ஐயா, இன்றைக்கு வந்து தமிழக முதலமைச்சரான மு.க. stalin அவர்கள் வந்து இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள்னு சொல்லிட்டு திட்டத்தை வந்து அறிமுகம் பண்ணி வச்சிருக்காங்க. திட்டங்கள் அவசியமானதுதான். பட் ஒரு சைட்ல வந்து பாமர மக்கள்லாம் வந்து போராடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான திட்டத்துக்கு நெகிழ்ச்சி தெரிவிக்கிறது அந்த அளவுக்கு சரியானதுங்களா?
ரேஷன் தேவையா? இன்னைக்கு பொருள் கிடைக்காம இருக்கா? பங்கீட்டு கடைகள் எப்போ கொண்டு வந்தாங்க? போர்க்காலங்களில், பஞ்ச காலங்களில், நெருக்கடியான நேரத்தில், இந்த மாதிரி கொடிய நோய் தாக்குகின்ற ஒரு சூழல்ல மக்களுக்கு உணவு வந்து தாராளமாக எல்லா இடங்களுக்கும் போய் சேராதுங்கிறதுக்காக தான் பங்கீட்டு கடைகள் வச்சாங்க. என்ன 365 நாட்களுக்கு பங்கீட்டு கடைகளா? எதுக்கு அந்த பங்கீட்டு கடைகள்? ராஜகோபாலாச்சாரியார் இது ஊழலின் ஊற்று கண்ணுன்னு சொல்லி மூடினாரு. நல்லா இருந்தது.
சரி, இன்னைக்கு வந்து தை மாதம் வரப்போகுது. நீ தை மாதம் வந்து எங்களுக்கெல்லாம் என்ன போடுறாங்க? கோடி போட போகிறாங்க. செத்தாத்தா கோடி போடுவாங்க. ஆனால் அரசாங்கம் ஆண்டுதோறும் கோடி போடுறாங்க எங்களுக்கு. இலவச வேட்டி, இலவச சேலை கொடுக்குறாங்கல்ல, புது வேட்டி புது சேலையும் கொடுக்குறாங்கல்ல. அந்த வேட்டி எவ்வளோ ரூபா போரு? ஒரு 50 ரூபா போரு. மருத்துவமனையில் புண்ணு கட்டுற துணி மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஆணுக்கு கிராமத்தில் ஒரு ஆணுக்கு எவ்வளோ கூலி தெரியுங்களா? விவசாய கூலி 700 ரூபா கிடைக்குது. அந்த 700 ரூபாய் இழந்து ஓட்டு இந்த 50 ரூபாய்க்காக வரிசையில் நின்று வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அவருக்கு கிடைக்கிறது ஆதாயம் எவ்வளவு? 50 ரூபாய். இழப்பு எவ்வளவு? 650 ரூபாய். இந்த திட்டம் நாட்டுக்கு தேவையா? இந்த நாட்டை வந்து முன்னேற்ற பாதையில் இந்த திட்டம் அடியெடுத்து வைக்குமா?
seeman அவர்கள் அதே மாதிரி ஆடு மாடுகள் மாநாடு இப்ப கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நடத்தி இருந்தாங்க.
ம்
அதை தொடர்ந்து இப்போ வந்து மரம் நடுறதுக்காக ஒரு மாநாடு பண்ண போறதா பேசியிருக்கிறாங்க.
ம் நீங்கள் ஆடு மாடுகள் மாநாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதை எப்படி ஐயா பாக்குறீங்க? ஆடு மாடுகளுக்காக இது வரைக்கும் யாருமே குரல் கொடுத்தது கிடையாது.
ம்
seeman அவர்கள் தான் முதல் டைமா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க மக்களை தாண்டி ஆடு மாடுகளையும் அங்க வந்து கூப்பிட்டுட்டு வந்து வெறும் மாடுகளையும் ஆடுகளையும் வச்சு அவங்க வந்து ஒரு போராட்டத்தை பண்ணியிருக்காங்க.
ஆடு மாடுகளுக்கு மரங்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் குரல் கொடுத்துருக்காங்க. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல் வயலை உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவற்றை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. பயோடைவர்சிட்டி அவருடைய வெளிப்பாடு தான் அது. அதே மாதிரி அடுத்து வந்து தண்ணீருக்காக ஒரு மாநாடு நடத்துகிறோம்னு சொல்லியிருக்கார். தண்ணி தான் ரொம்ப முக்கியம். வள்ளுவரே மொத இறைவணக்கம், அடுத்தது வான் சிறப்பு. நீரின்று அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. தானம் தவமிரண்டும் தங்கா வயனுலகம் வானம் வழங்காதெனின். வானத்திலிருந்து வான்மழை பொழியாமல் போனால் இந்த உலகத்தில் தானம் இருக்காது, தவம் இருக்காது. சொல்லுங்க. It is not only tree, it is an industry which produces oxygen. அதான் நீங்கள் நானும் சுவாசிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வணங்க வேண்டாமா? அதில் என்ன தவறு இருக்கு?
ஐயா, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற பிறைன்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் இருக்கு.
ம் ம்
இதுக்கு வந்து பொருள் மாடுதான் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
இதுக்கான பொருள் சரியானதுதாங்களா?
மாடுனா செல்வம்.
அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா அவங்க சொன்ன பொருள்?
மாடுனா நீங்க சங்க காலத்துல போர் முறையிலேயே அந்த ஆணிரைகளை கவர்ந்துக்கிட்டு போவாங்க, அந்த ஆணிரைகளை மீட்டுக்கிட்டு வருவாங்க. இது ஆண் அந்த அந்த பசுக்களை தான் வந்து செல்வமாக வச்சுக்கிட்டு இருந்தோம். எதிரிகள் வந்து அந்த ஆட்சியாளருடைய அந்த நாட்டினுடைய பசுக்களை கவர்ந்துக்கிட்டு போவாங்க, இவங்க போய் அதை மீட்டுக்கிட்டு வருவாங்க. இது செல்வத்தினுடைய ஒரு பகுதி. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. வள்ளுவர் கல்வி ஒரு செல்வம்னு சொன்னார் இல்லையா? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
காதால் கேட்கக்கூடிய செல்வம் ஒரு தலையாய் செல்வம்னாரு. அடுத்து ரெண்டு செல்வத்தை பற்றி சொல்றார். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியர் கண்ணும் உள. செல்வத்திலேயே சிறந்த செல்வம் அருளாகை செல்வம். இந்த காசு போன செல்வம்ங்கிறது நரகத்துக்கு போற பாவிகையில் கூட இருக்குது அப்படிங்கிறார்.
பொருட்செல்வம்.
இதையெல்லாம் சொல்லி போட்டு ஒரு செல்வத்தை சொல்றாரு. அந்த செல்வத்துக்கு நிகரான செல்வம் இந்த உலகிலும் கிடையாது, அந்த உலகிலும் கிடையாது, எந்த உலகிலும் கிடையாதுன்னு பதிவு பண்றாரு. அது என்ன செல்வம்? கல்வி பத்தி சொன்னாரு, காதால் கேட்கக்கூடிய செல்வத்தை பத்தி சொன்னாரு, அருட்செல்வம் பொருட்செல்வம், இத்தனை செல்வங்களை சொன்ன வள்ளுவர் ஒரு செல்வத்தை சொல்றாரு. அதற்கு நிகரான செல்வம் இந்த உலகிலும் இல்லை, அந்த உலகிலும் இல்லை, எந்த உலகிலும் இல்லை. அது என்ன செல்வம்? வேண்டாமை அன்ன விழிச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அகுதொப்பதில். வேண்டாம்னு சொல்றமல்ல, அதற்கு நிகரான செல்வம் இந்த உலகிலும் இல்லை, அந்த உலகிலும் இல்லை, எந்த உலகிலும் இல்லை. அதுதான் பற்றற்ற நிலை. பற்றற்ற கண்ணை பிறப்பருக்கும் மற்ற நிலையாமை காணப்படும்.
அப்போ அவங்க சொன்ன பொருள் வந்து சரியானதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒத்துக்கிறீங்க?
சரியானதுதான். மாடுன்னா செல்வம், இதுல மாற்றமே கிடையாது.
விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவா என்னவா ஐயா இருக்கு?
எங்களுடைய கோரிக்கை ஒரே கோரிக்கை, எங்களை பொறுத்தளவு ஒற்றை இலக்கு. சம்பள கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துற மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரை ஏற்று செயல்படுத்திருங்க. அரசியல் அமைப்பு சட்டம் 14வது பிரிவை மதித்து நடக்க அரசுகள் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ 2004 மன்மோகன் சிங் நாட்டினுடைய பிரதமராக இருந்தார். அப்போ விவசாயிகளுடைய தற்கொலை உச்சத்துக்கு போச்சு. 3 லட்சம் பேர், 3.5 லட்சம் பேர் குடும்பம் குடும்பமாக தற்கொலைக்கு தள்ளப்பட்டாங்க. ஆட்சியாளர் பயந்து போய் MS Swaminathan தலைமையில் ஒரு விவசாய கமிஷன் போட்டாங்க. அடுத்த ஆண்டே அந்த பரிந்துரை அரசுக்கு சமர்ப்பிச்சிட்டாங்க. அந்த பரிந்துரையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம். ஒவ்வொரு பண்டத்துக்கு நீங்கள் CACPன்னு சொல்லுவாங்க, commission for agriculture cost and price, தேசிய வேளாண் விளைபொருள் விலை நிர்ணயக்குழு, கிருஷி பவனில் புதுடில்லியில் இருக்குது. எப்படி அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் எல்லாம் நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா, அங்கே வேளாண் பொருளாதார நிபுணர்கள் இருக்காங்க. பேப்பருங்கிற விளைநிலத்தில் பேனாங்கிற கலப்பை எடுத்து உழ ஓட்டி விளை வச்சு காட்டிடுறாங்க. அது பட்டறிவு அடிப்படையிலான விலை நிர்ணயம் கிடையாது. அரசாங்கம் பண்ணைகளை வச்சுருக்காங்க. மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுகளுக்கும் சரி பல பண்ணைகள் இருக்குது. அந்த பண்ணைகளில் நீங்கள் சாகுபடி செய்யுங்க. ஒரு குவிண்டால் நெல் சாகுபடி செய்யறதுக்கு என்ன செலவாகுது? ஒரு குவிண்டால் பருத்தி எடுக்க என்ன செலவாகுது? ஒரு டன் கரும்பு அறுவடை செய்து ஆலைக்கு கொண்டு போகும் வரை ஆகும் செலவு என்ன? 1 லிட்டர் பால் கறக்கறதுக்கு என்ன செலவாகுது? துல்லியமாக கணக்கிடுங்க. சரிபாதி லாபமாக வச்சு ஒவ்வொரு பண்டத்துக்கு விலை நிர்ணயம் பண்ணிருங்க. அதுக்கு பின்னாடி எதுக்கு எங்களுக்கு இலவசம், எதுக்கு மானியம், எதுக்கு சலுகை, எதுக்கு கடன், எதுக்கு கடன் தள்ளுபடி, காப்பீடு, நிவாரணம், வருமான வரி விலக்களிப்பு தேவையே இல்லை. எங்களை தன்மானத்தோட சுயமரியாதையோட வாழ விடுங்க. எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது தூண்டில் மட்டுமே, மீன்கள் அல்ல. இதைத்தான் நான் கேட்குறோம். இதுதான் விவசாயத்தையும் இந்த நாட்டையும் காப்பாற்றும். இதுதான் இந்த நாட்டை வல்லரசாக்கும்.
ஐயா, இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்பவே தெளிவான விளக்கங்களை கொடுத்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி.